அன்பர்களுக்கு வணக்கம். சிவபெருமான் என்றாலே மங்களமானவர், மங்களத்தை அருள்பவர். சிவபெருமானின் தேவாரம் பாடல் பெற்ற கடலூரில் இருக்கிற தேவார தலத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். கமெண்ட்ஸில் வாழ்த்தின அத்தனை அன்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. கடலூரில் இருக்கிற தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலம் என்னென்னா, திருவேட்களம் பாசுபதேஸ்வரர் திருக்கோயில், சிவபுரி உச்சிநாதர் திருக்கோயில், பெண்ணாடம் பிரளய காளேஸ்வரர் திருக்கோயில், திருப்பாதிப்புலியூர் பாடலீஸ்வரர் திருக்கோயில், விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் திருக்கோயில், திருவதிகை வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில், திருமாணிக்குழி வாமனபுரீஸ்வரர் திருக்கோயில், திருத்தள்ளூர் சிஷ்டகுணநாதேஸ்வரர் திருக்கோயில், திருச்சோபுரம் மங்களபுரீஸ்வரர் திருக்கோயில், திருத்தனகிரி சிவகொழுந்தீஸ்வரர் திருக்கோயில், ராஜேந்திரப்பட்டினம் சுவேதாரண்யேஸ்வரர் திருக்கோயில், திருவட்டதுறை தீர்த்தபுரீஸ்வரர் திருக்கோயில், மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில், திருநாரையூர் சௌந்தரேஸ்வரர் திருக்கோயில், மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில், ஓமாம்புலியூர் பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோயில், சிதம்பரம் தில்லை நடராஜர் திருக்கோயில், திருக்கழிப்பாலை பால்வண்ணநாதர் திருக்கோயில். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். அத்தனை கோயிலுமே தேவாரம் பாடல் பெற்ற திருக்கோயில். கடலூரில் மொத்தம் பத்தொம்போது தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலம் இருக்குது. இதில் ஒவ்வொரு கோயிலாக பார்த்துட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. அருள்மிகு மங்களபுரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருச்சோபுரத்தில் தான் இருக்குது. மூலவர் மங்களபுரீஸ்வரர், தாயார் தியாகவல்லியம்மை. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். இங்கே சிவபெருமான் வந்து சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். லிங்கத்தை அகத்தியர் அமைத்தபோது ஏற்பட்ட கைத்தடமும் இருக்கிறது. தட்சிணாமூர்த்தி சிலையை தட்டி பார்த்தால் சப்தஸ்வர ஓசை எழுகிறது. இவருக்கு மஞ்சள் வஸ்திரம் அணிவிக்காமல் வெள்ளை வஸ்திரம் சாத்தி வழிபடுவது மற்றும் ஒரு சிறப்பம்சம் இந்த கோவிலில். சிவபெருமானோட தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்களில் இது இருநூற்றி பதினேழாவது திருத்தலம். இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டா திருமணத்தடை உள்ளவர்கள் வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா விரைவில் கல்யாணம் நடக்கும். நோயால் ஏதாவது நோயால் அவதிப்படுறவங்க இங்கே வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயம் குணமடையுது. இந்த கோவிலில் சோபுரநாதர் சதுர வடிவ பீடத்தின் மீது மணலிங்கமாக காட்சி தருகிறார். லிங்கத்தின் மேல் பகுதியில் உள்ள சிறிய உருண்டையை போன்ற அமைப்பை கங்காதேவியின் வடிவம் என்கிறார்கள் இக்கோவிலில். லிங்கத்தை அகத்தியர் அமைத்தபோது ஏற்பட்ட கைத்தடமும் இருக்கிறது.
அகத்தியர் அமைத்த லிங்கத்திலேயே அம்பாள் ஐக்கியமாகிவிட்டதாகவும் அதன் காரணமாக சிவலிங்கத்திற்கு மஞ்சள் குங்கும வழிபாடு நடப்பதாகவும் ஐதீகம். இதனால் சுவாமிக்கு மங்களபுரீஸ்வரர் என்ற பெயர் உண்டு. கைலாயத்தில் சிவன் அம்பாள் திருமணம் நடந்தபொழுது பூமியை சமப்படுத்த தென் திசை வந்தார் அகத்தியர். அவர் வரும் வழியில் பல இடங்களில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். வடகரை வழியாக சென்றபொழுது அவருக்கு வயிற்று வலி ஏற்பட்டது. சிவனிடம் தன் வயிறு தீர்க்க முறையிட விரும்பி கடல் மணலால் லிங்கம் அமைக்க முயன்றார். அதனால் எவ்வளவு முயன்றும் லிங்கத்தை சரியாக அமைக்க முடியவே இல்லை. சிவன் தன்னை சோதிப்பதை உணர்ந்தார் அகத்தியர். அருகில் இருந்த மூலிகை செடிகளை பறித்து அதன் சாறை மணலில் சேர்த்தார். அக்கலவையால் லிங்கம் அமைத்து வணங்கினார். வலி நீங்கியது. இந்த லிங்கம் இருந்த இடத்தில் பிற்காலத்தில் இக்கோயில் கட்டப்பட்டது. அடுத்த திருத்தலம் அருள்மிகு பால்வண்ணநாதர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருக்கழிப்பாலையில் தான் இருக்குது. இங்கே இறைவன் சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். குதிரையின் கால் குழம்பு பட்டு பிளந்து போன வெண்ணிற லிங்கத்திற்கு தான் இன்றும் பூஜை நடக்கிறது. லிங்கத்திற்கு பின்னால் சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் உள்ளனர். சிவபெருமானோட தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்களில் இந்த கோயில் நான்காவது திருத்தலங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க இந்த கோயில். இந்த கோயிலில் லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து பாலை அருந்தினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட எந்த நோயினாலும் நிச்சயம் குணமாகும். கிழக்கு நோக்கிய மூன்று நிலை கொண்ட ராஜகோபுரம், உள்பிரகார நுழைவு வாசலில் இருபுறமும் அதிகார நந்தி தமது துணைவியாருடன் உள்ளனர். இது ரொம்ப ரொம்ப விசேஷம். நந்தி தன்னோட துணைவியாரோட இருக்கிற மிக சொற்ப கோயிலில் இந்த கோயிலும் ஒன்றுங்க. இங்குள்ள பைரவர் காசியில் உள்ளது போல நாய் வாகனம் இல்லாமல் இருபத்தேழு மண்டை ஓடுடன் பூணூல் அணிந்து சர்ப்பத்தை அரைஞான அணிந்து ஜடாமுடி சிங்கப்பல்லுடன் தனி கோயிலில் அருள்பாலிக்கின்றார். காசியில் பைரவரை வடிவமைத்த சிற்பியே இங்கும் வடிவமைத்ததாக சொல்லப்படுகிறது. இத்தல பைரவரை வணங்கினால் காசி பைரவரை வணங்கிய பலன் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. எனவே இந்த பகுதி மக்கள் இத்திருத்தலத்தை பைரவர் கோயில் என்றே அழைக்கின்றனர். தேய்பிறை அஷ்டமியில் இங்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது. கபில முனிவர் ஒவ்வொரு சிவத்தலங்களாக தரிசித்து வரும்போது வில்வ வனமாக இருந்த இந்த பகுதியில் தங்கி சிவபூஜை செய்ய நினைத்தார். இந்த பகுதியில் பசுக்கள் தானாக பால் சுரந்து வந்த காரணத்தினால் மணல் முழுவதும் வெண்ணிறமாக காட்சியளித்தது. முனிவர் இந்த வெண்ணிற மணலை எடுத்து லிங்கம் அமைத்து வழிபாடு செய்தார். ஒரு முறை அந்த வழியாக வந்த மன்னனது குதிரையின் கால் குழம்பு மணல் லிங்கத்தின் மீது பட்டு லிங்கம் பிளந்து விடுகிறது. வருந்திய முனிவர் பிளவுபட்ட லிங்கத்தை எடுத்துவிட்டு வேறு லிங்கம் பிரதிஷ்டை செய்ய நினைத்த பொழுது இறைவன் பார்வதி சமேத காட்சி தந்து, முனிவரே, பசுவின் பால் கலந்த வெண்ணிற மணலில் செய்த லிங்கம் பிளவுபட்டிருந்தாலும் அதை அப்படியே பிரதிஷ்டை செய்து விடுங்கள். காமதேனுவே பசு வடிவில் இங்கு வந்து பால் சொரிந்துள்ளது. எனவே இந்த லிங்கத்தை வழிபடுபவர்களுக்கு சகல செல்வங்களும் அடைவார்கள் என்றார் சிவபெருமான். அதனால் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் குடும்ப ஐஸ்வர்யம் அதிகமாகுங்க. இந்த கோயில் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. கடலூர் மாவட்டம் போனீங்கன்னா இந்த கோயிலை நிச்சயம் பார்த்துட்டு வாங்குங்க. நம்ம வாழ்க்கையில் செல்வ நிலை உயரும். அதே போல் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட எந்த நோயினாலும் இந்த கோயிலுக்கு வந்தாங்கன்னா நிச்சயம் குணமடைஞ்சிருங்க. அடுத்த திருக்கோயில் திருப்பாதிரி புலியூரில் உள்ள பாடலீஸ்வரர் திருக்கோயில். இங்கே மூலவர் சிவக்கொழுந்தீசன், தாயார் பெரியநாயகி தாயார். இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது இருநூற்றி இருபத்தி ஒன்பதாவது தேவாரத்தலம். இந்த கோயிலில் ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இது உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயினாலும் இங்கே வந்தால் தீருது. அதே போல் குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம் அனைத்தும் இந்த கோயிலில் உள்ள இறைவன் நமக்கு அருள்றாரு. இறைவி அரூபமாக, அதாவது உருவம் இல்லாமல் இருந்து இறைவனை எண்ணி தவம் இருந்த இடம். பள்ளியறை இறைவன் திருக்கோவிலில் அமைந்து நாள்தோறும் இறைவி பள்ளியறைக்கு எழுந்தருள்வது எங்கும் இல்லாத தனி சிறப்பு. அண்ணல் ஆயிரம் கலைகளோடு உறையும் இடம் ஆதலால் அவரை பூஜித்து தவம் இயற்றி மனம் புரிந்து கொண்ட அன்னையே பள்ளியறைக்கு எழுந்தருள்கின்றாள். ஐங்கரன் கரங்களில் ஆயுதம் ஏதுமின்றி பாதிரி மலர் கொத்துகள் உள்ளது வேறு எங்குமே நம்மால் காண முடியாத அதிசயம். உலகத்து உயிர்கள் உய்யும் பொருட்டு இறைவன் திருவிளையாடல் நிகழ்த்தி திருவுள்ளம் கொண்டு இறைவியுடன் சொக்கட்டான் ஆடினார். பலமுறை ஆடியும் தோல்வி பெருமானுக்கே, ஆனால் வெற்றி தனக்கே என கூறி பெருமானின் திருக்கண்களை பிராட்டி தன் திருக்கரங்களால் மூடினாள். இதனால் உலகம் இருண்டு அனைத்து செயல்களும் நின்று போயின. இதனை கண்ட இறைவி தன் செயலால் ஏற்பட்ட இன்னல்கள் கண்டு மனம் வருந்தி தனக்கு மன்னிப்பு வேண்டினாள். அதற்கு இறைவன் இறைவியை பூலோகம் சென்று அங்குள்ள சிவத்தலங்களை பூஜிக்கும்படி, அவ்வாறு பூஜிக்கும்போது எந்த தலத்தில் இடது கண்ணும் இடது தோளும் துடிக்கின்றதோ அந்த தலத்தில் ஆட்கொள்வதாக கூறினார். அதேபோல இறைவியும் பல தலங்களை தரிசித்துவிட்டு இத்திருத்தலத்திற்கு வந்தபோது இடது கண்ணும் இடது தோளும் துடித்ததால் இத்திருத்தலத்திலேயே தங்கி அருவமாக, அதாவது உருவமில்லாமல் இறைவனை பூஜித்து பேறு பெற்ற திருத்தலம். இறைவன் இங்கு சித்தர் வடிவம் பூண்டு மக்களின் துன்பங்களை நீக்கிய தலம் இது.
சிவன் சித்தராக இருந்து விளையாடி கை வைத்த இடம் இந்த சிவகரை தீர்த்தமானது. இது கங்கையின் ஒரு கூறு கலந்தது. வாஸ்துபடி ஈசானி மூலையில் இந்த தீர்த்தம் இருப்பது மிக மிக விசேஷம். அடுத்த திருக்கோயில் ஓமாம்புலியூரில் உள்ள பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலோட மூலவர் பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர், துயர் தீர்த்தநாதர், தாயார் பூங்கொடி நாயகி. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். தேவாரம் பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இது முப்பத்தி ஒன்றாவது திருத்தலம். இந்த கோயில் குரு பெயர்ச்சி விழா ஆண்டுதோறும் ரொம்ப விசேஷமாக நடக்கிற திருக்கோயில். இந்த கோயிலில் நம்ம சுவாமிக்கிட்ட எது கேட்டாலும் எது கேட்டாலும் நிச்சயம் கொடுத்துருவார். உமாதேவியார் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை அறிந்து கொள்வதற்காக சிவனிடம் உபதேசம் கேட்டார். சிவபெருமான் அதற்குரிய விளக்கத்தை சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அவரது கவனம் திசை திரும்பவே அவளை மானிட பிறப்பெடுக்கும்படி சிவன் தண்டித்தார். அதன்படி பார்வதி தேவி பூமிக்கு வந்தார். அவர் ஓமாம்புலியூரில் தங்கியிருந்து சிவனை வணங்கி உபதேசம் பெற்றார். சிவன் தட்சிணாமூர்த்தியாக உபதேசித்ததால் இது குருமூர்த்தி ஸ்தலமாக கருதப்படுகிறது. குருவுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் இத்திருத்தலத்தில் மற்ற நவகிரகங்கள் கிடையாது. குரு சந்நிதி பொதுவாக கோயில் பிரகாரத்தில் தெற்கு நோக்கி இருக்கும். ஆனால் இந்த திருத்தலத்தில் சுவாமி சந்நிதி அம்மன் சந்நிதிக்கு மத்தியில் மகா மண்டபத்தில் தட்சிணாமூர்த்தி அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். இப்படிப்பட்ட அமைப்பு தமிழகத்தில் வேறு எங்குமே கிடையாது. குருஸ்தலங்களில் தலை சிறந்ததாக கருதப்படுவதற்கு இதுவே முதற்காரணம். தில்லையில் நடராஜ பெருமானின் திருநடனத்தை காணும் முன்பு வியாக்கிரபாத முனிவர் ஓமாப்புலியூர் வந்தார். சிதம்பரத்தில் நடராஜரின் திருநடனத்தை காண தனக்கு அருள் தர வேண்டும் என்று வேண்டினார். வியாக்கிரபாத முனிவரால் பூஜிக்கப்பட்டதால் இவ்வூர் இறைவன் பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் என்ற பெயரும் பெற்றார். இங்குள்ள அம்பாள் பூங்குடி என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறார். பிற்காலத்தில் இந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த சதானந்தன் என்ற அரசன் தொழுநோயால் பாதிக்கப்பட்டான். இவன் ஒரு சிறந்த சிவபக்தன். அசிரியரின் வாக்குப்படி இவ்வூரில் உள்ள வர்த்தனன் குளத்தில் நீராடி நோயும் நீங்க பெற்றான். இது இந்த கோயிலோட தல வரலாறு. வியாழக்கிழமை மற்றும் குரு பெயர்ச்சி காலங்களில் இங்கே உள்ள குரு பகவானுக்கு விசேஷமான அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடக்கும். அதில் நம்ம கலந்துக்கிட்டோன்னா நமக்கு குருவால் நடக்கக்கூடிய அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் ரொம்ப எளிதாகவே சீக்கிரமாகவே நமக்கு வந்து நடந்தேறுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம் இது. அடுத்த திருத்தலம் திருநாரையூர் சௌந்தரேஸ்வரர் திருக்கோயில். சிவபெருமானோட தேவாரம் பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இது முப்பத்தி மூன்றாவது திருத்தலம்.
இந்த கோயிலோட மூலவர் சௌந்தரேஸ்வரர், தாயார் திரிபுர சுந்தரி. முருகப்பெருமானுக்கு ஆறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதே போல் விநாயகருக்கு ஆறுபடை வீடு இருக்கிறது. இத்திருத்தர் கோயிலில் இடது பக்கம் உள்ள பொல்லா பிள்ளையார் சந்நிதி விநாயகரின் ஆறாவது படை வீடு. பொல்லா பிள்ளையார் சுயம்பு விநாயகராக அருள்பாலிக்கின்றார். இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். நம்பியாண்டார் நம்பியின் தந்தை இங்குள்ள பிள்ளையாருக்கு தினமும் நெய்வேத்தியம் செய்வார். அவருடன் தினமும் நம்பியாண்டார் நம்பி இதை பார்ப்பார். அப்பா வைக்கும் நைவேத்தியத்தை பிள்ளையார் சாப்பிடுவாரா என அவருக்கு திடீரென சந்தேகம் வந்தது. தன் தந்தைக்கு பின் நம்பி கோயிலுக்கு பூஜை செய்யும் காலம் வந்தது. அப்போது தன் தந்தை போல் பிள்ளையாருக்கு நைவேத்தியம் செய்து பிள்ளையாரை சாப்பிடும்படி வற்புறுத்தினார். பிள்ளையாரோ அமைதியாக இருந்தார். மனம் வருந்திய நம்பி பிள்ளையாரின் மடியில் முட்டி அழுதார். உண்மையான பக்திக்கு மகிழ்ந்த பிள்ளையார் அதை சாப்பிட்டார். நம்பியாண்டார் நம்பியின் சிறப்புகள் ராஜராஜ சோழனின் காதுக்கு எட்டியது. சைவ திருமுறைகளை இருப்பிடம் தேடி அவற்றை தொகுக்கும் மாபெரும் பணியை முடித்துவிட வேண்டும் என்று அவரது நெடுநாள் ஆசைக்கு ஸ்ரீ பொல்லா பிள்ளையாரின் ஆசி வேண்டி வந்தார். ராஜராஜ சோழனின் காணிக்கைகளையும் நைவேத்தியங்களையும் நம்பியின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து ஏற்றார். ஸ்ரீ பொல்லா பிள்ளையார் திருமுறை இருக்கும் இடம் காட்டி அருள் வேண்டும் என்று ராஜராஜனும் நம்பியுடன் வேண்ட தில்லை ஸ்ரீ நடராஜர் ஆலயத்திற்கு தென்மேற்கு மண்டபத்தில் சுவடிகள் கிடைக்கும் என தெய்வ வாக்கு ஒலித்தது. தில்லையில் வாழ்ந்த அந்தணர்களிடம் சென்று திருமுறை தொகுக்க அனுமதி கேட்டார் ராஜராஜன். அவர்கள் சொல்படி சைவ மூவர் சிலையை வடித்து வைத்து பூஜித்து அவற்றின் முன்னிலையில் திருமுறை சுவடிகள் இருந்த அறையை திறக்க செய்தார். திறந்தவுடன் ஏடுகள் புற்றால் மூடியிருக்க கண்டு திடுக்கிட்டு உள்ளம் நொந்தனர். இந்த காலத்திற்கு தேவையானதை மட்டும் வைத்து பிறவற்றை செல்லரிக்க செய்தோம் என்று வாக்கால் ஒருவாறு அமைதி பெற்றார்கள். திருநறையூர் நம்பியை கொண்டு அவற்றை பதினோரு திருமுறைகளாய் தொகுக்கச் செய்தான் ராஜராஜ சோழன். இந்த திருநறையூர் சௌந்தரேஸ்வரர் திருக்கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன். கோபக்காரரான துர்வாச முனிவர் சிவனை நோக்கி கடும் தவம் செய்து கொண்டிருந்தார். தன்னுடைய தவத்திற்கு இடையூறு செய்து வந்த கந்தர்வன் ஒருவனை நாரையாகும்படி சாபமிட்டார். கந்தர்வன் தவறை மன்னிக்கும்படி வேண்டினான். முனிவர் மறுத்துவிட்டார். எனவே இத்தல சிவனிடம் முறையிட்டு கதறினான். சிவன் அவனிடம் தினமும் காசியிலிருந்து இத்திருத்தலத்திற்கு தீர்த்தம் கொண்டு வந்து தன்னை வழிபட்டால் சாப விமோசனம் கிடைக்கும் என்றார். நாரை வடிவிலிருந்த கந்தர்வனுக்கு தன் சக்தியால் அதிவேகத்தில் பறந்து சென்று தீர்த்தத்தை அகலும் சுமந்து வந்து அபிஷேகம் செய்தான்.
இதன் பிறகு சிவன் நாரைக்கு முக்தி கொடுத்தார். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க இந்த கோயில். இந்த கோயில் தான் பிள்ளையாரோட அறுபடை வீட்டில் ஆறாம் படை வீடு. அதே போல் இந்த கோயில் தான் நமக்கு திருமுறை தந்த திருத்தலமும் இதுதான். அடுத்த திருக்கோயில் திருவதிகை வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில் இது. இத்திருக்கோயிலின் மூலவர் வீரட்டானேஸ்வரர், தாயார் பெரியநாயகி தாயார். இந்த கோயில் கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. தேவாரம் பாடல் பெற்ற நடுநாட்டு திருத்தலங்களில் இது ஏழாவது திருத்தலம். இந்த கோயிலோட தல சிறப்பு, தல வரலாறும் ரொம்ப பெருசுங்க. திருவதிகை நகரின் மேற்கே சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் திருவாமூர் என்ற ஊரில் பிறந்தார் திருநாவுக்கரசர். சமண மதத்தில் மிகவும் தீவிரமாக இருந்தவர் அவர். அவரது சகோதரி திலகவதியார் சைவ சமயத்திலேயே இருந்து வீரட்டானேஸ்வரருக்கு தொண்டு செய்து வந்தார். அப்பொழுது திருநாவுக்கரசருக்கு கடுமையான சூளை நோய், அதாவது வயிற்று வலி தாக்கியது. சமண சமயத்தவர்கள் அவரது வயிற்று வலியை நீக்க எவ்வளவோ முயன்றனர். ஆனால் முன்னைவிட மேலும் மேலும் வலி அதிகமானதை தவிர குறையவே இல்லை. ஒரு நாள் அதிகாலையில் திரு அதிகை அடைந்து திலகவதியாரின் காலில் விழுந்து தமது நோயை போக்கும்படி கூற திலகவதியாரும் மனமிறங்கி வீரட்டானேஸ்வரர் சந்நிதிக்கு தன் தம்பியை அழைத்து சென்று ஐந்தெழுத்தை ஓதி திருவாளன் திருநீறு அணிந்தார். அந்த திருநீரை பூசிக்கொண்டு திருவாயில் போட்டுக்கொண்டவுடன் வயிற்று வலி பனி போல் நீங்கிவிட்டது. உடனே வீரட்டானேஸ்வரரை வணங்கி திருப்பதிகம் பாடினார். ஆதலால் மனமகிழ்ந்த இறைவன் நாவுக்கரசருக்கு திருநாவுக்கரசர் என்ற திருநாமம் கொடுத்தார். அது முதல் திருநாவுக்கரசர் சைவத்தில் உயிர் மூச்சாக கொண்டு உழவாரம் செய்து வந்தார். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க இது. இந்த இறைவனை வழிபடுவதற்கு ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்றும் நீங்கும் பெறுவார்கள். இங்கே வந்து சிவபெருமானை வேண்டிக்கிட்டா வயிற்று வலி, அதாவது அல்சர் நிச்சயம் குணமாகும். குடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயினாலும் இங்கே வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டா அவங்களுக்கு குணம் அடைஞ்சிருங்க. மேலும் வேலை வாய்ப்பு, குடும்ப ஐஸ்வர்யம் ஆகியவற்றுக்காகவும் இந்த திருத்தலம் வந்து வேண்டிக்கலாம். குழந்தை இல்லாதவர்கள் இறைவனை வழிபட்டு அபிஷேகம் செய்து கொண்டு அந்த பாலை உட்கொண்டால் அவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க இது. இந்த கோயிலோட தல பெருமையும் தல வரலாறும் ரொம்ப பெருசு. தாருகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி என்ற மூன்று அசுரர்கள் கடுமையான தவங்கள் செய்து பிரம்மாவிடம் வரம் பெற்று தங்களை யாராலும் வெல்லவோ கொல்லவோ முடியாத வரம் பெற்றனர். அவர்களால் தொல்லை அடைந்தவர்கள் ஈசனிடம் முறையிட்டார்கள். அதன்படி பூமி தேராகவும் சூரிய சந்திரர்களை தேர் சக்கரங்களாகவும் நான்கு வேதங்களை குதிரைகளாகவும் பிரம்மாவை தேரோட்டியாகவும் மற்ற தேவர்களை எல்லாம் தேருடன் வரச் செய்தார். சுவாமி மேருமலையை வில்லாக்கவும் வாசுகி என்னும் பாம்பை நாணாகவும் திருமாலை அம்பாகவும் அம்பின் நுனியில் அக்னியையும் வைத்து அந்த வில்லுடன் தேரில் ஏற்றினார். அச்சு முறிந்தது. பிள்ளையாரை வணங்காததால் தான் இப்படி என்று உணர்ந்து கணபதி பூஜை செய்து அவர் அருளை பெற்று தொடர்ந்தனர். தேரில் வந்த அனைத்து தேவர்களும் தங்களால் தான் அந்த அசுரர்கள் மடியப் போகிறார்கள் என்று நினைத்து கொண்டிருக்க சிவபெருமான் அசுரர்கள் மீது வில் அம்பு எதையும் பயன்படுத்தவே இல்லை. அசுரர்களை பார்த்து சற்றே சிரித்தார். அவ்வளவுதான். உலகமே நடுங்கியபடி தீப்பிழம்பு ஏற்பட்டது. அவர்கள் மூவரும் சாம்பலாயினர். தங்கள் உதவி இல்லாமலேயே சிவன் சம்ஹாரம் செய்ததை உணர்ந்த தேவர்கள் வெட்கி தலைகுனிந்தனர். ஒரே சமயத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் இருவரது ஆணவத்தையும் அடக்கினார் ஈசன். பின்பு மூன்று அசுரர்களையும் மன்னித்து இருவரை தனது வாயில் காப்பாளர்களாகவும் ஒருவரை குடமுழா முழக்குபவனாகவும் ஆக்கிக் கொண்டார்.
இப்போ சொன்ன கதை தான் திரிபுர சம்ஹாரம்.
தேவாரம் பாடல் பெற்ற நடுநாட்டு திருத்தலங்களில் கடலூரில் உள்ள ஒரு ஆறு திருத்தலத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கோம். அது என்னென்னா திருச்சோபுரம் மங்களபுரீஸ்வரர், திருக்கழிப்பாலை பால்வண்ணநாதர், திருப்பாதிரிப்புலியூர் பாடலீஸ்வரர், ஓமாப்புலியூர் பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர், திருநாரையூர் சௌந்தரேஸ்வரர், திருவதிகை வீரட்டானேஸ்வரர். கடலூரில் உள்ள நடுநாட்டு தேவார திருத்தலங்களை அடுத்து வரும் பதிவுகளில் பார்ப்போம். இதில் ஒரு ஆறு திருக்கோயிலை பற்றின தல சிறப்பு, தல வரலாறு, சிறப்பு அம்சம் தான் சொல்லியிருக்கோம். பதிவோட நீளம் ஜாஸ்தி ஆகிடுன்றதுக்காக ஆறு கோயிலை பற்றி தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். மீதி உள்ள திருத்தலங்களை இனி வரும் பதிவுகளில் பார்ப்போம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் உள்ள எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்குங்க. ஒரு கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்தோம்னா நமக்கு நல்ல பாசிட்டிவிட்டி கிடைக்கும், நம்ம வாழ்க்கை முன்னேறும், மனசு அமைதியாகும், எல்லாமே இறைவன் நமக்கு செய்வாருங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நாம் தொடங்கும் எல்லா காரியத்திலும் இறைவன் நம்ம கூட இருந்து துணை புரிவார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.